நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட ரெண்டாவது வீடியோ. மொதல் வீடியோவில் கோழி பண்ணையில் ஏற்படுற பிரச்சனைகளையும் அதை விட்டு நம்ம வெளியேறதுக்கான காரணத்தையும் பற்றி போட்டிருக்கேன். முடிஞ்சால் அது ஒரு ஆட்டம் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நிழல் அமைப்பை பற்றி பேச போகிறேன். கோழி பண்ணையில் வந்து நிழல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கோழிகளுக்கு. நம்ம சரியான சீதோஷ நிலை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா பாதி நோய் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம வைக்கிற மரங்கள் நமக்கு பலன் தருதோ இல்லையோ, கோழிக்கு நிழல் தரணும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பலன் தர்ற மரத்தை விட நிழல் தர மரம் ரொம்ப முக்கியமானது. அப்படி பார்க்கும்போது என்னோட நான் உணர்ந்தது என்னோடய அனுபவத்தில் இந்த நிழலும் தரணும், அந்த மரம் வேகமாக வளரணும் வளரணும். அப்படி பார்த்தோம்னா சக்கரை பழம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவில் காட்டுறேன். அந்த சக்கரை பழம் மரம் வந்து ரொம்ப வேகமாக வளரும், நல்ல நிழல் தரும். அதோட எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா அதில் இருக்க பழங்கள், அந்த பழங்களை கோழிகள் சாப்பிடும். அதனால் கோழிக்கும் அது பசுந்தீவனத்துக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன வைக்கலான்னா நாட்டு பாதாம், பாதாம் சரம்னு சொல்லுவாங்க, அது நல்லா வளரும், நல்லா கிளை விட்டு நல்லா குடை மாதிரி வளரும். அந்த மரமும் நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புங்க மரம், அது நல்லா குளிர்ச்சி உங்களுக்கே தெரியும். அந்த மரம் நல்லா வேகமாக வளரும். அது போக நீங்கள் வைக்கிறதா இருந்தால் புளிய மரம் வைக்கலாம். அது நமக்கும் பலன் தரும், கோழிக்கும் நல்லா நிழல் தரும். ரெண்டாவது ஒரு காற்று இந்த மாதிரி சூ பூ சூறாவளி இந்த மாதிரி அடிக்கும்போது அந்த புளிய மரம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த சக்கரை பழம் நாட்டு பாதாம் வந்து கொஞ்சம் மரம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஹைட்டில் போகாமல் கொஞ்சம் வெட்டி வெட்டி விட்டிங்கன்னா அது வாட்டுக்கு நல்லா குடை மாதிரி வளர்ந்துடும். இந்த புளிய மரம் எவ்வளோ ஹைட்டாக போனாலும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா அது வாட்டுக்கு இருக்கும். இது போக நீங்கள் வந்து வேப்ப மரம் வச்சுக்கலாம். வேப்ப மரம் வந்து நம்ம லோக்கலில் இருக்கிறத விட ஃபாரஸ்ட் கன்று வாங்கி வச்சிங்கன்னா நல்ல நல்லா ப அடர்ந்து முளைக்கும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம பப்பாளி கன்று வைக்கலாம். இந்த பப்பாளி கன்று வந்து நல்லா கோழிகளுக்கும் பலன் கிடைக்கும், நமக்கும் பலன், நிழலும் தரும். இதுவும் வைக்கலாம். இப்போ நான் சொல்கிற மரங்கள் எல்லாமே எந்த மண் வகையாக இருந்தாலும் வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய மண் வகை வந்து களிமண், எதுவுமே வரலை களிமண்ணில், முருங்கைக்கன்று கூட வரலை. யதார்த்தமாக இதை வந்து வச்சேன், நல்லா முளைச்சிச்சு. அதனால் என்னோடய பண்ணையில் பூராமே இந்த மரம் தான் வச்சேன். முன்னாடி நானும் நிழல் தர மரத்தை விட்டுட்டு பலன் தர மரமாக கொய்யாப்பழம், மாங்காய், சப்போட்டா, பலாப்பழம் இந்த மாதிரி நிறையா கொண்டு வந்து வச்சோம். காசு தான் வேஸ்ட்டாச்சு, நிழல் தரலை. ஆனால் உங்கள் மண் வகை நல்லா இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி பழங்களை கண்டிப்பாக வச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மரங்கள், இந்த சக்கரை பழம், பாதாம் கண்டு, புளிய மரம், வேப்ப மரம், பப்பாளி இந்த மாதிரி மரங்களை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க இடத்துக்கு அந்த மரங்களை வைங்க.
அது போக என்னன்னு பார்த்தோம்னா, நான் இந்த இப்போ அடுத்து சொல்ல போகிற தகவல் வந்து நான் செய்யலை, என்னால் செய்ய முடியலை. ஏன்னா அப்போ வந்து எனக்கு அந்த அந்த நாலேஜ் கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மாதம் நம்ம பண்ணை ஆரம்பிக்க போகிறோம், அடுத்த மாதம் ஆரம்பிக்க போகிறோம், இல்லை ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா வந்துருச்சு நமக்கு அப்படின்றாலே ஃபஸ்ட்டு நீங்கள் கம்பி வேலி போட்டுருங்க. செட்டெல்லாம் போட வேணாம். கம்பி வேலி போட்டுட்டு நல்லா நம்ம இடத்த ஃபுல்லாக உழுதுருங்க. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே எனக்கு என்னோடய வயலில் மரமே கிடையாது, நான் இந்த தோப்பில் வளர்ப்பாங்க, பாதி பேர் தென்னந்தோப்பில் வளர்ப்பாங்க, அப்புறம் கடலை அதுக்கு என்ன இந்த முந்திரி தோப்பு அதில் வளர்ப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கிடையாது. நிழல் ஏற்படுத்தணும், நிழலே இல்லை எனக்கு அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா உழுது விட்டு என்ன பண்ணலான்னா, அகத்தி விதை நீங்கள் வச்சு பார்த்துருப்பீங்க, காட்டுறேன். அந்த அகத்தி விதையை ஃபுல்லாக நம்ம வயல் ஃபுல்லாக விதைச்சி விட்ருங்க. விதைச்சி விட்டு முடிஞ்சால் தண்ணியை பாய்ச்சி விட்ருங்க. அப்படி இல்லையா இடம் கம்மியாக இருக்குது, ஒரு ஐம்பது சென்ட்டுக்குள்ளே இருக்குன்னா அந்த ரெயின் ஓசைன்னு சொல்கிறாங்க, ஒரு நாலு ஓசை வாங்கி போட்டு விட்ருங்க. போட்டு விட்டோம்னா நம்ம வயல் ஃபுல்லாக முளைச்சிரும் அந்த அகத்தி. முளைச்சி ஒரு ஒரு மாதம் கழித்து கரெக்டாக நீங்கள் செட்டு எங்கே போட போகிறீங்களோ அங்கே மட்டும் அந்த அகத்தி விதையை வெட்டி விட்டு அந்த கண்டுகளை வெட்டி விட்டுட்டு செட்டை போட்டுட்டு விட்டுட்டிங்கன்னா உங்கள் ஃபார்மே நல்ல ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பத்தடி ஹைட்டு போக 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 பத்தடி போக அப்படியே நீங்கள் வெட்டி விட்ருங்க. பத்தடி ஏன்னா ரொம்ப உயரமாக போனாலும் போட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மரம் ரொம்ப உயரமாக போக உயரமாக போக செத்துரும். அதனால வந்து கொஞ்சம் பத்தடி ஹைட்டில் வெட்டி விட்டீங்கன்னா நல்லா தூர் பொறுத்து நல்லா சிம்படிச்சு நல்லா ஃபாரஸ்ட் ரேஞ்சுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு இடையில அந்த அகத்தி வைக்கிறீங்களா, அதுக்கு இடையில இந்த புங்க மரம், புளிய மரம், பப்பாளி பப்பாளி மரம் உங்களுக்கு கிடச்சா நிறையா வச்சுருங்க. இதெல்லாம் வந்து இந்த பப்பாளி வைக்கிறது அகத்தி எல்லாமே கொஞ்சம் அதோட ஆயில் கம்மி. இந்த நான் சொல்கிற சக்கரை மரம், பாதாம் கண்டு இதெல்லாம் அதோட ஆயில் அதிகனால இடையில இடையில இதெல்லாம் வச்சுட்டு ப்ளஸ்ஸு நம்ம கொய்யா மரம், மாமரத்தை, ஆப்பிள் மரம், எது உங்களுக்கு பிடிச்சது எதுனாலும் சரி, ஆப்பிள் கண்டை கூட வச்சுக்கோங்க. அது வர்றது வராது, அதுக்கப்புறம் வச்சு விட்ருங்க. அவ்வளோதான், நெல் இது உங்களுக்கு சரியாக வரும். அடுத்து வந்து நம்ம வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு செட்டு தேவையா, எத்தனை செட்டு போடணும். இப்போ நம்ம கோழி வளர்க்குறாந்தா எத்தனை செட்டு தேவை? கோழினா முட்டையை மட்டும் நான் விற்க போகிறேன், கோழி வளர்த்து முட்டையை விற்க போகிறேன்னா எத்தனை செட்டு தேவை? இல்லை கோழி வளர்த்து நான் ஒரு மாதம் குஞ்சாக விற்க போகிறேன், அப்போ நமக்கு எத்தனை செட்டு தேவை? இல்லை நான் கோழி வளர்த்து ஒரு மாதம் குஞ்சு ப்ளஸ் தாய்க்கோழி, அதுக்கப்புறம் மூணு மாதம் ஆறு மாதம் இந்த மாதிரி எல்லா கோழியில் எல்லா வெரைட்டிலையும் நான் சேல்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நமக்கு எத்தனை செட்டு தேவை அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.